நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
Karaikudi நகர திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் வரவேற்றார். தலைமை செயற்குழு உறுப்பினர் நகராட்சி சேர்மன் சே. முத்துதுரை தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ சுப துரைராஜ் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன், இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் அரங்கநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பேசுகையில், முதல்வர் மு.க. ஸ்டாலின் உழைப்பின் மூலம் தமிழ்நாட்டு மக்கள் மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு இவற்றை காக்கின்ற தலைவராக உள்ளார். தமிழ் சமுதாயம் அவரால் நல்ல ஆட்சியை கண்டு கொண்டு இருக்கிறது. முதல்வரின் சேவை தமிழ் இனத்திற்கு, நாட்டிற்கு தேவையாகும். ஆட்சி என்று பெயரளவில் இல்லாமல் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் முதல்வராக உள்ளார். 2.5 ஆண்டுகளில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் 85% நிறைவேற்றிய முதல்வராக உள்ளார். இந்திய இறையாண்மை, மத சார்பின்மைக்கு மோடி தலைமையிலான பாஜக அரசு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற நல்ல தலைவராக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளார். கடந்த எம்பி தேர்தலில் 3,50,000 வாக்குகளில் சிவகங்கை தொகுதியில் வெற்றி பெறச் செய்தோம். அதேபோல் இந்த தேர்தலிலும் மகத்தான வெற்றியை தர வேண்டும் என்றார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் டாக்டர் ஆனந்த், சின்னத்துரை, நெடுஞ்செழியன், மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் KS Ravi, Deivanai Ilamaran, மாவட்ட பிரதிநிதிகள் சொக்கலிங்கம், குல ஜான் கென்னடி, சேவியர், ஆதி திராவிடர் நலக்குழு மாவட்ட தலைவர் கொத்தமங்கலம் சேது, மாவட்ட வர்த்தக அணி தலைவர் ருக்மா சரவணன், மகளிர் தொண்டரடி அமைப்பாளர் ஹேமலதா செந்தில், கலா காசிநாதன், ஆதி கண்ணத்தாள், சத்யராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். நகர துணை செயலாளர் கண்ணன் நன்றி கூறினார்.
இப்பொழுது என் அரும் தாய்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.